K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குட்டிமா தமிழ் டிவி சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கும், அதை அழுத்துங்க. எதுக்காக உங்களை பெல் பட்டன் அழுத்த சொல்றேன்னா, நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. இப்ப விஷயத்துக்கு போகலாம். தங்கம் விலை இன்னும் குறையுமா? கடந்த இரண்டு நாட்களா தங்கம் விலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல போன டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபாய். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர டக்குன்னு நூறோ இருநூறோ குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு எட்டாயிரத்தி நானூறா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா பத்து ரூபாய் குறைஞ்சு எட்டாயிரத்தி முந்நூறா கூட குறையலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த எட்டாயிரத்துக்கு கீழே குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று உறுதியாக சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் அந்த தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், ஆடியன்ஸ் நேயர்களாகிய நீங்க வந்து நிறைய வீடியோ பார்ப்பீங்க. பொருளாதார மாற்றங்கள், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சில நாடுகளுக்கு வரி விதிப்பை அதிகமாக வரி விதிச்சதுனாலதான் இந்த விலை அதிகரிப்பு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதே என்ன பார்த்து அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உலக நாடுகளும் டாலரை வந்து வாங்கி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாலரை சேல் பண்ணிட்டு தங்கம் வாங்கி வைக்கிறாங்க. ஏன்னா தங்கத்துல முதலீடு பண்றதுதான் சேஃப்டியான ஒரு விஷயம், ரேட்டும் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு தங்கத்துல பல உலக நாடுகள் முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. சர்வதேச முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்கிறதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா விலையும் அதிகரிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களை மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்ட, தென் மாநிலங்கள்னா ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளம், இந்த மாநிலங்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் டன் தங்கம் சேமிப்பா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சர்வேல படிச்சேன் நான். இது ஒரு பக்கம் இருக்கு இருக்கு. அமெரிக்காவில் ஒரு பொருளாதார வல்லுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் சில வாரங்கள்ல முப்பத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் தங்கம் விலை குறையலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து நடக்குமா நடக்காதங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள் லாஜிக்கா வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு கடையில வந்து பாத்தீங்கன்னா ஆம்லேட் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி பத்து ரூபாய் இருந்துச்சு, அப்புறம் பதினஞ்சு ரூபா ஆக்குனாங்க ஒரு சில கடைகள்ல, ஒரு சில கடைகள்ல இருபது ரூபாய். இந்த இருபது ரூபா ரேட்டு தான் போய்கிட்டு இருக்கு ஆம்லேட்டு. எதுக்காக இந்த ஆம்லேட்டை சொல்றேன்னா, நான் முட்டை விலை வந்து பாத்தீங்கன்னா கூடுது குறையுது கூடுது குறையுது, அது ஒரு இருக்கு. அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா ஐம்பது பைசா ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு கரை இறங்குது கூடுது. ஆனா இவங்க இருபது ரூபா ஆக்குன அந்த ஆம்லேட்டை குறைக்கவே இல்லை, அதே இருபது ரூபாயில தான் போகுது. ஒரு சில கடைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபாயில இருக்கு. அது வேற வேற பெரிய பெரிய கடைகள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்பயுமே விலை உயர்ந்த ஒரு பொருள், இப்போ ஒரு செங்கலா இருக்கட்டும், ஆலப்பலா கல்லா இருக்கட்டும், சிமெண்டா இருக்கட்டும், எம் ஸ்டாண்டு மண்ணா இருக்கட்டும், எல்லா பொருளுமே விலை அதிகரிக்கும் போது நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அதிகரிக்கும். குறையும் போது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையும். அப்ப நம்ம என்ன நினைப்போம், என்னடா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா போச்சு, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறு ரூபா எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வந்திருக்கு, குறையுது அப்படின்னு நினைப்போம். ஆனா என்ன யோசிக்கணும் நீங்க, எட்டாயிரம் ரூபாயில இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிருக்குங்கிறத யோசிக்கணும்ல. அதிகரிச்சுட்டு குறைஞ்சிருக்கு. ஆனா இந்த நேரத்துல நீங்க வந்து தங்கத்தின் மீதான முதலீடு சரியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளியிலையும் நீங்க முதலீடு பண்ணுங்க. தங்கத்துலதான் முதலீடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. பணம் கம்மியா இருக்கிறவங்க வெள்ளியை வாங்கி வைக்கலாம். ஏன்னா விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டலாம். வெள்ளி ஒரு கிராம் நூத்தி முப்பது ரூபா வரைக்கும் எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு தங்கம் குறைவு, இதை பத்தி சொன்ன செய்தி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.